நெல்லை மாவட்டம் கொண்டாநகரத்தில் M S N பியூல்ஸ் பெட்ரோல் நிலையம் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷன் முதன்மை மேலாளர் பசுபதி கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். M S N பியூல்ஸ் பெட்ரோல் நிலைய இயக்குனர் எம் எஸ் நடராஜன், வாணி கலைச்செல்வி ஆகியோர் வரவேற்றனர். இந்த விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக ராஜபாளையம் காவல்துறை ஆய்வாளர் ரமேஷ் கண்ணா, இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷன் சில்லறை விற்பனை பிரிவு சீனியர் மேனேஜர் அருண்குமார், மேனேஜர் சுதீர், துணை மேலாளர் விக்னேஷ் மற்றும் தொழிலதிபர்கள், நண்பர்கள், உறவினர்கள் பலரும் கலந்து கொண்டனர்.
ஓகே.
ஃபர்ஸ்ட் போன இவரு தான் பண்ணாரு.
வாழ்த்துக்கள் சார், வாழ்த்துக்கள். Thank you sir. சிறப்பான வாழ்த்துக்கள்.
அது மீதி அடிச்சு விட்டுருங்க சார், அப்புறமா அடிச்சு விட்டுருங்க.
எவ்வளோ பார்த்துக்கோங்க, நிறைஞ்சிரும். சரி, போ போ
சார் இங்கே பாருங்க சார்.
அது இது இருக்குன்னு பார்த்துக்கோங்க.
ஒரு என்ட்ரி போட சொல்லுங்க.
எட்டு நாளுக்கு முன்னாடி எல்லாமே சிறப்பாக M S N ஃபியூல்ஸு கொண்டாநகரத்தில் திறந்துருக்கிறேன். மக்கள் எல்லாரும் நீங்கள் எனக்கு ஆதரவு தந்து நல்லபடியாக ஒத்துழைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் ஆதரவுனால நாங்கள் இந்த பெட்ரோல் பங்கை தொடங்கியிருக்கோம். நீங்கள் எப்பவும் போல் எங்கள் மேலே பாசம் காமிச்சு எங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும். உம், நாங்களும் நல்லா ஒத்துழைப்போம்னு சொல்லிக்கிறோம். எங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப கஷ்டப்பட்டு இது உருவாக்கியிருக்காரு. நீங்கள் கண்டிப்பாக அவருக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். நல்லபடியாக அதை நடத்திட்டு போக நீங்கள் தான் எங்களுக்கு துணை இருக்கணும். மக்களுக்காக ம- மக்களை நான் கேட்டுக்கிறேன். Thank you.